தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. கடலூர் திருப்பாத்திருப்புலியூரில் உள்ள பேருந்து நிலையம் இடப்பற்றாக்குறை காரணமாக புதிய பஸ் நிலையம் எம் புதூரில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் சுமார் முப்பத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் பதினேழு ஏக்கர் நிலப்பரப்பில் கடலூர் புதிய பேருந்து நிலையம் தயாராகி வருகிறது. முன்னூத்தி அறுபது மீட்டர் நீளமும் இருநூறு மீட்டர் அகலமும் கொண்டு உருவாகி வரும் புதிய பேருந்து நிலையத்தில் தற்பொழுது சுற்றுச்சுவர் அமைக்கப்பட்டு பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. கடக்கால் போடும் பணிக்காக ஜேசிபி மூலம் மண் தோண்டும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக இந்த புதிய பேருந்து நிலையத்தின் அருகே விழுப்புரம் நாகை தேசிய புறவழிச்சாலை உள்ளதால் கடலூரில் இருந்து வெளியூருக்கு செல்லும் பயணிகளுக்கு பேருந்து நிலையம் மிகுந்த வசதியானதாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் எம் புதூரில் புதிய பேருந்து நிலையம் அமைவதால் கடலூர் நகரத்தில் போக்குவரத்து நெரிசல் குறையும் என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் தெரிவிக்கின்றனர்.